இல்ல, உன் மூஞ்சி உன் மூஞ்சி கடிச்சிருந்தா உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு மேடம் இந்நேரம்.
மாட்டினாடா மானஸ்த.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், நீங்க போங்க அங்கிள். வந்தல பரவாயில்ல. ஐயோ செம்ம அடிக்கிற பின்னாடி டிக்கி ஆடுது பாருங்க. அந்த ஏரியால நான் பிறந்து வளர்ந்தேன்.
சின்ன குழந்தையா இருக்கிறப்போ தார் ரோட்ல தவந்தியா?
காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம் தானுங்க.
பரவாயில்ல சரி, எனக்கு கல்யாணம் ஆகல ஓகே. இந்த வயசா உங்களுக்கு ஏன் ஆகல?
ஹே கைஸ், நான் VJ SURESH பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா எனக்கே தெரியாது எங்கே வந்திருக்கேன்னு. இறக்கி விட்டு போனாங்க. இடத்துல ஒரு பொண்ணு வரும், நீ வந்து ப்ராங்க் பண்ணுறா அப்படின்னா. சரிண்ணா, ஆக்சுவலாக வந்து அந்த பொண்ணு அவங்க பேர் வந்து பூஜா. ஆமாம், பூஜா கரானா. அதனால் வந்து அவங்கள வந்து பூஜா கரானா வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஃபன்னாக சூப்பராக வேறு லெவலில் ஒரு ப்ராங்க் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கபடி இது. இந்த ஏரியாவில் எடுத்துன்னு வந்து நிறுத்தி விட்டுறானு பாரு. நம்ம நான் கப்படா ரொம்ப இல்லை காவாகுது தலா. என்ன தலா? ஐயோ, காவா பக்கத்தில் இறக்கி விட்டுக்கிறீங்களா தலா? என்ன தலா, வராங்களா இல்லையா தலா?
One hour later.
என்ன தலா, பொண்ணு வரும்னு பார்த்தா ஆண்டி வருது. ஐயோ, ஏன் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? எக்ஸ்கியூஸ் மீ, என் பேர் விஜே சுரேஷுங்க.
ம் சொல்லுங்க.
நான் ரோபோ மாதிரி நிற்கிறாங்க. என் பேர் விஜய் சுரேஷ். ஒரு நிமிஷம்.
ம் ம் ம்
என் பேர் விஜய் சுரேஷ், நான் பாரிஸ்லேருந்து வரேன். என் பேர் பூஜா தானே?
ஆமாம்.
இந்த வார்த்தையில தான் நான் விழுந்துட்டேன்.
நீங்கள் மேரேஜா அன்மேரிடா? மேரிடா அன்மேரிடாங்க?
அன்மேரிடு.
அப்பா, ஆக்சுவலாக வந்து நான் வந்து உங்களை ஒரு வாரமாக பார்க்குறேங்க.
எங்கே பார்க்குறீங்க?
நீங்கள் கூட அந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம்
கேஷியர் தானே?
ஆமாம்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
என்னங்க எல்லாத்துக்கும் சிரிக்கிறீங்க?
ம் ம்
ஆக்சுவலாக வந்து சிரிப்பு அழகாக இருக்குங்க. வந்து உங்களை வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறேங்க.
அப்படியா?
ஆ,
ம் அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்?
லவ் பண்ண என்ன பண்ணுவாங்க? இல்லை லவ் பண்ணால் என்ன பண்ணுவாங்க?
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை லவ் பண்ண.
ஓ, உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ம்
அப்போ வேறு எப்படி தான் இன்ட்ரெஸ்ட் வரும் உங்களுக்கு?
எனக்கு மேரேஜ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்படியா?
ம்
காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம் தானுங்க.
பரவாயில்ல சரி, எனக்கு கல்யாணம் ஆகல ஓகே. இந்த வயசா உங்களுக்கு ஏன் ஆகல?
எவன் தான் கல்யாணம் பண்ணுவான் உன்னை?
தல, ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளி.
ம்,
உங்களுக்கு ஏன் ஆகல? ரோட்ல இருந்தா பொண்ணு வருது போறதுன்னு பார்த்து சைட் அடிக்கலாம்னு சுற்றினே இருக்கீங்களா?
இந்த பாருங்க, பொண்ணுன்னு சொல்லுங்க, சத்தியமாக நான் வேணா ஒத்துக்கிறேன்.
ம் ம் அப்போ பொண்ணு இல்லைன்னா அப்போ ஏன் பின்னாடி எதுக்கு வந்தீங்க?
ஆனால் நீங்கள் பொண்ணுன்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு.
பொண்ணுன்னு தெரிஞ்சு தானே வந்தீங்க.
என்னங்க எப்படி பேசுகிறீங்க?
ம்
பொ பொறுமையாக பேசுகிறேங்க நான்.
ம் ஆமாம், போகிற வர பொண்ணெல்லாம் வந்து ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி?
என்னங்க ஒரு மாதிரி? நான் ப்ரப்போஸ் பண்ணேன், நான் கே நான் வந்து ஒன் சைடாக பார்க்குறேன்னு
சரி, இப்போ எனக்கு கல்யாணம் ஆகல, என்ன பண்ணணும்?
என்ன பண்ணேன்னா, என்னங்க அடிக்கிற மாதிரி பேசுகிறீங்க?
ம் ஆமாம், நான் அப்படிதான்.
எப்படி
ஏரியா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ஏரியா தான் கப்படிக்குதுங்க.
அந்த ஏரி அந்த ஏரியாவில் நான் பிறந்து வளர்ந்தேன்.
கழுவு சொல்லுங்க ஏரியாவை.
சின்ன குழந்தையா இருக்கிறப்போ தார் ரோட்ல தவந்தியா? மோசம்.
வேலை வெட்டி இல்லை, வரப்போகிற பொண்ணுங்கெல்லாம் சைட் அடிச்சுன்னு சொல்லி இது மட்டும் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சானா உங்க கால் வெட்டிடுவார் பார்த்துக்கோ.
ஆ, ஐயோ
எங்கள் அண்ணா யார் தெரியுமா? அந்த ஏரியாவில் எங்கள் அண்ணா பார்த்தா பயந்துருவாங்க.
டேய், கூட்டமே என்ன டான்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஏய்,
அவங்க எல்லாம் மனசு மாறுறதுக்குள்ள அண்ணனை அள்ளி தூக்கி அமர்க்கலப்படுத்துங்களேன்டா.
டாக்டர் இப்போ செக் பண்ணிக்கோங்க.
ஆ சொன்னா இவன் யாருன்னு தெரியல,
என்னம்மா
ஐயோ வந்துட்டானே
போறவனுக்கு ப்ரப்போஸ் பண்றான்னா.
யாருன்னு தெரியலையா?
ஆமாண்ணா, கல்யாணம் பண்ணிக்க சொல்றானா.
தல இல்ல தல, அது பேரு
ஆ
நம்ம யாருன்னு சொல்லுண்ணா, நம்ம ஏரியா என்னன்னு சொல்லுங்க.
பட்டாசு பட்டாசு பட்டா பட்டாசு.
அதானே நம்ம ஏரியா. நான் யார் தெரியுமா? ஆ குள்ளமா இருக்கிறேண்ணா தங்கச்சி.
யாரு குள்ளமாக்குற? ஆ
எங்க அண்ணன் பாத்துக்கொள்ள. நீ என்ன அப்படியே ஹைட்டா இருக்க, ஹீல்ஸ் போட்டுன்னு இருக்க?
ம் சரி, இப்போ என்ன என்ன பேசிக்கிட்டு இருந்தாரு?
ப்ரப்போஸ் பண்றாரு, கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரு.
ப்ரப்போஸ் பண்றாரா?
ம்
சத்தியமா அந்த ஆண்டியை நான் ப்ரப்போஸே பண்ணல.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
ம்
என்ன லவ் பண்றியா?
பட்டாசு சண்முகம்னு ஒருத்தர் இருக்கிறாரு,
ஆ
ம் ம்
பட்டாசு வாங்க வந்தேன். இப்போ இது
பட்டாசு வாங்க வந்தப்பா.
காசு வச்சிருக்கியா ஃபர்ஸ்ட்? பட்டாசு வாங்க கட்டுங்க.
ஓகே, இப்போ என் தங்கச்சி கிட்ட பேசினி இல்ல?
ஏன் நீ வாங்கி கூட இவ்வளோ வாயா எடுத்து அம்மா இதுக்கா
ஏன் நான் ஏன் வாங்கி கொடுக்கணும்?
என் தங்கச்சி கிட்ட பேசினி இல்ல?
தங்கச்சியா பேச.
ஆமா ஆமா, நீ பேசினா அது பேசாம எப்படி இருக்கா?
ம் ஆமா
அது என்ன ஊமையா?
இப்போ இவங்க தங்கச்சியா உனக்கு?
என் தங்கச்சி என்ன ஊமையா வ- வளர்த்து வச்சிருக்கிறோமா?
ஆமா.
ஏ செல மாதிரி செதுக்கி வச்சிருக்கிறேன்.
ம்
இவனுக்கு ஐம்பது வயசு இருக்கும் போல, அவருக்கு என்ன வயசு இருக்கும்?
நீ வாமா செல்லம்.
நாற்பது வயசு இருக்கும் போலயே.
ஏய் இங்க வா, இங்க திரும்பியா?
என்னது
அங்க என்ன யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற? ஏ, என்ன என்ன சொன்னார் இருந்தாலும்?
உனக்கு ஒரு ஐம்பது இருக்கும், இதுக்கு ஒரு நாற்பது இருக்கும்.
அப்ப நாற்பதுன்னு ஏன்டா ஏன் பின்னாடி வர நீ லூசு?
ஆ வந்தி இல்ல, பின்னாடி வந்தி இல்ல?
ஐயோ இப்போ என்னது நான் வரவே
என்ன வந்தல்ல? உன்
ஏ
இல்லையே, கூட்டம் தானே.
மூஞ்சிக்கு உன் மூஞ்சி கிடைச்சிருந்தா உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு மேடம் இந்நேரம்.
வந்துட்ட, இந்த வந்திருக்க பாரு. ஆ பின்னாடி
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
என் தங்கச்சி பின்னாடி நீ வந்துட்ட.
எதுக்குடா பின்னாடி வர போற பொண்ணுங்க பின்னாடி எல்லாம் சுத்துற?
ஐயோ இந்த கிளி கிளிக்கிறாளே, லோக்கல் கையா இருப்பாளோ?
ஆ இங்க பாரு, இங்க பாருமா,
ஆமா, நான் ஏன் இந்த ஏரியா என்ன தெரியுமா உனக்கு?
என்னங்க ஏரியா பத்தியே
இங்க பாருமா.
பாத்துக்கோ.
பேசுறாங்க?
ஆமா, நீ எங்க இருந்தா வந்து வர
ஆமா, நாங்கெல்லாம் ஏரியா, இந்த ஏரியா
ஏரியா ஏரியா
போனாதான் நீ சைட் அடிப்ப, நாங்க வந்து அப்படியே வந்து பின்னாடி
ஏரியா ஏரியா.
ஆ ஏ பாமா உன்னெல்லாம் சைட் அடிக்க மாட்டோமா தாயே?
வரணுமா?
மூணு வாட்டி இல்லை நாலு வாட்டி வேப்பல அடிச்சுப்பேன் நானே டம்மு டம்முன்னு.
அடிக்காத போயிரு. உன் மூஞ்சி பொண்ணு கிடைக்காம தானே நான் ஏன் பின்னாடி வரேன்?
ஆ பாருமா, சைட் அடிச்சு விட்டு இப்படி வந்து
ஆ
இவன் அண்ணனா இல்ல என்ன யார் இருந்தாலு?
சைலண்டா.
ஐயோ என் அண்ணன் உனக்கு
ஐயோ
ஆ நான் தான் என் தங்கச்சி.
எப்படி தெரியுது? ம்
ஆ இது என் தங்கச்சி, நான் அண்ணன் தெரியுமா?
இது ரெண்டும் முத்தனை முத்தனை கத்திரிக்காய் என்ன சரியா மாட்ட விட்டான்.
என் தங்கச்சியை நீ வந்து சைட்
ஐயோ, மொத்த ததுரமும் ஒண்ணு கூடுதே.
அடிச்சு விட்ட,
ம்
தலா இவ தலா.
வேற வழி இல்ல. நீ வந்து இப்ப, அம்மா
ஆ
ம் அண்ணா
கல்யாணம் பண்ணிக்கிற சொல்லு.
கல்யாணமா?
வேண்டாண்ணா,
ஆ
ஐயே போடா.
நீ நல்ல பையனா பாரு, ஃபாரின் மாப்பிள்ளையா பாரு, இவன் வேண்டாம்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து வேற ஆள் கிடைக்கல.
உனக்கு நானே அதிகம்.
என்ன
ம் உனக்கு நானே அதிகம், உனக்கு பொண்ணு கிடைக்காம தான் ஏன் பின்னாடி சுத்துற? வர போற ரோட்ல
அப்பா
ஏ
யார் யார் பொண்ணு கிடைக்கும் நீ
போப்பா.
இங்க பாரு,
ஏன்
சுத்திக்கினே இருக்க.
இருந்து இருந்து கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறான்
பாரு இன்னும் இன்னும் ரெண்டு மாசம் ரிட்டையர்ட் ஆக போகுது, கல்யாணம் பண்ணி.
ம் நீ கண்ணாடி கழட்டி பாரு, உன் மூஞ்சி
பாரு.
ஏன் பரவாயில்ல, என்
ஆ
கேவலமா இருக்கும்.
மூஞ்சி
என் மூஞ்சி பாரு, என் முடி பாத்தியா எவ்வளவு ஹைட்டா இருக்கு? இந்த மாதிரி முடி பொண்ணு கிடைக்குமா உனக்கு?
அதான் முடி
வாய் இப்படி ஆகுது
பாய் மாதிரிதான்
அழகல்ல.
கோழிங்க.
இருக்க போ.
என் வாய் நான் கோழிங்க நான் இது என்ன
ம் அண்ணா
ஆ
இப்படி போறேன் நான்.
வாண்ணா, அவனை
போமா
ஆ என்னம்மா?
கல்யாணம் பண்றதுக்கு நம்ம எங்காவது போய் குச்சி செத்து போயிடலாம்.
குச்சி செத்து
இல்லம்மா,
ம்
போயிடலாமா?
சாவு சாவும்ல.
ம்
பரவாயில்லம்மா, இந்த செம்மத்துல ஒரு கல்யாணம் ஆனது மாதிரி இருக்கட்டும்.
யாரா இந்த பைத்தியங்க?
வேணாண்ணா
ப-
ஏம்பா
வேணாண்ணா.
விடுமா விடுமா, பரவாயில்லம்மா.
என்ன ஏறு ஏப்பா ஏறுப்பா, அதை பாருப்பா.
அண்ணா நீ என்னை எப்படி வளர்த்தண்ணா?
ஏப்பா எப்படி
இந்த அந்த ஆமாம்மா தான்
போய் போய் இந்த கூ மூட்டை கிட்ட போய் கட்டுக்கிறீங்க.
வளர்த்தாங்க? பால் ஊட்டி சீர் ஊட்டி
ஆமா,
பாச மலர அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ.
இதெல்லாம் மேல பிறக்கும் போதே கள்ளி பால் ஊற்றி கொண்டு
பாலை ஊட்டி ஊட்டி வளர்த்தேன் நானு.
அது உங்க வீட்டுல உங்களுக்கு ஊத்தி இருந்தா நீ செத்து போயிருப்ப.
இருக்கணும் இதெல்லாம். அப்பா ஒரே கபடி இதுமா ஸ்மெல்லுயா.
அந்த எல்லாரும் பொண்ணு பின்னாடி நீ போக மாட்ட, குடிக்காம வந்திருப்ப.
ஏ உங்க ஏரியாவை நாத்தடிக்கிற ஏரியா, நாத்தடிக்கிற.
அப்ப ஏரியா நாத்தல நீ ஏன்டா இங்க வர?
நீ தான் எங்க ஏரியாவுக்கு வந்துட்டல்ல,
ஏய் ஓடாத ஓட்ட வண்டியை என் மேல ரிஜிஸ்டர் பண்ணான்னு
அண்ணா அந்த
அது நீ வந்து செக் பண்ணி பாரு.
பாக்குற போடா.
ஓட ஓடாத வண்டியா ஓடாத வண்டியா?
அண்ணா அந்த அருவாமனை ஆயுதம் எங்க வச்சிருக்க? அருவாமனை தூக்கி கால் வெட்டி விடுண்ணா.
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன்னா,
ம் ம்
இதுங்க நம்மள கலாய்க்கிறதுனே வர வச்சுக்கிறீங்களா இல்லைன்னு தெரியலையே.
இப்போ அந்த ஆளு
ம்
யாரா நம்மளை கோத்து விட்டான்?
இந்த ஆளை விட்டா நமக்கு வேற ஆள் இல்லை.
ம்
அதனால இவரை வந்து
தல
ம்
பிக்கப் பண்ணிக்க.
நான் பட்டாசு சண்முகம்னு ஒருத்தரை பார்க்க வந்தேன். இது யாருன்னே தெரியலப்பா இந்த ஆண்டி.
ஆ ஏன் நீ தான் பேசிட்டிய?
நீ தான் அங்கிள் போ, உன் மூஞ்சி போய் கண்ணாடி
சரி
ஆ என் தங்கச்சி
பாரு போ
சரி okay
கிட்ட பேசி இருக்க,
first.
aunty
அப்புறம் எப்படி யாருன்னு
ம்
aunty please aunty
தெரியலன்னா நான் எப்படி விட முடியும்?
அங்கிள் அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், நீங்க போங்க அங்கிள்.
aunty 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 நான் போறேன் ஆண்டி.
வந்தல பரவாயில்ல. ஐயோ செம்ம அடிக்கிற பின்னாடி டிக்கி ஆடுது பாருங்க. வாங்க நம்ம போலாம்.
Aunty
ம் ஆமா, அப்படிதான் பேச. ஏரியா பார்த்தா எப்படி தெரியுது? டீசெண்டெல்லாம் பார்த்தோன்னா டீசென்ட் நினைச்சுக்காதீங்க. நாங்க தர லோக்கலா பேசுவோம் தெரியுமா? ஆமா, இப்போ இவ்வளவு நேரம் நீ தானே தரையில டான்ஸ் ஆடின பரதநாட்டியம் பாருண்ணா, சந்திரமுகி வெளியே வந்துச்சு போல.
தரையில பத்து லோக்கலா பேசு.
கரெக்ட்.
என்ன கலாச்சிட்டாராமா?
அண்ணனா இல்ல வாடகை எத்தியா?
எங்க அண்ணன்.
பைத்தியக்கார மாதிரி.
எங்க அண்ணன்.
நீ பேசிட்ட.
தங்கச்சியா? சரி, அதுக்கு யாரு?
அதனால நீ வந்து வேற வழி இல்ல.
அவர் மூலம் கயிறு கூட இங்க தொங்கிடுறேன்.
அண்ணா குடுக்க வேணாம். ஏய், என் ஜடை
அது கல்யாணத்துக்கு அப்புறம் நீ ஆட்டோமேட்டிக்கா தொங்கி.
ஐயா பைத்தியங்க.
ஏதோ ஃபுல்லா வேற டை வேற.
கயிறு வேணுமா? அதை ஐயோ பரவாயில்ல, நீ மட்டும் பாரு, ஃபுல்லா நரைச்சு போய் கிடக்குது.
ஆமா.
ம், இதுல வேற கம்பல் போட்டிருக்கான் பாருண்ணா.
ஃபேமஸ் தெரியுமா?
அண்ணா கம்பல் பாத்தீங்களா?
அப்படா வந்து நாத்தம் பிடிச்ச நான் கூட கூவ நாறுது நினைச்சேன், இந்த ஆள் மேலதான் நாத்தம் வருது.
ம், குளிக்காம இருந்திருக்கான்.
என் மேல இருக்க நாத்தம் என்னால தாங்க முடியல, அதான் ஒரு நாலு நாள் பஞ்சு வாங்கி மூக்குல சொல்லியிருக்கேன்.
டை அடிக்கலையா?
ஆமா,
டை அடிச்சா இன்னைக்கு அழகு எல்லாருமே.
பரவாயில்ல, ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டோம் போல, நம்ம போயிடலாம்.
நான் உங்களெல்லாம் போய் வந்து மாட்டுறேன்.
சரி கையை கொடு.
அண்ணா வேண்டாம் அண்ணா.
ஏவா என்ன கை கொடு?
சேர்த்து வைக்கிறேன்.
போயா.
எவனோ ஓட்டின செகண்ட் ஹேண்ட் பைக்கை என் பேர்ல புதுசா ரிஜிஸ்டர் பண்ணலான்னு பாக்குறியா? பையா.
போனா நான் எப்படி போக முடியும்? எங்க ஏரியாவுக்கு வந்துட்டு எங்கடா போங்கறியா நீ?
உன் ஏரியாவா?
ஆமா.
நான் போறேன்.
போங்க.
அப்புறம் வேற ஆளு எங்களுக்கு இல்லையே.
அண்ணா பரவாயில்ல, பாத்துக்கலாம் விடுண்ணா.
அப்படியா சொல்ற?
ம்.
சரி வாமா போவோம்.
நீங்க என்ன, நீங்க ஆளு கடிக்கல.
சரி வா, அந்த ஏரியாவுல போய் வேற யாராச்சும் இருந்தா அது பாத்துக்குவோம்.
சரி அண்ணா.
ஏம்பா கலாய்க்கலாம்னு பார்த்தா இதுக்கு நம்மள கலாய்ச்சிட்டு போதுங்க ரெண்டுங்களாம். ஐயோ, ஆ ஒண்ணுக்கு அறுபது இருக்கும் போல, ஒண்ணுக்கு நாற்பது இருக்கும் போல. எப்பா ஏரியா முதல் பேக் பண்ணடா அம்மா.